Vishwam Visuals நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். பாடல் பெற்ற ஸ்தலங்கள் பகுதியில் நம்ம நிறைய அற்புதமான தேவார தலங்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு தேவார வைப்பு தலம் பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். பாடல் பெற்ற தலங்கள் அப்படின்னா, தேவார பாடல் பெற்ற தலங்கள் அப்படின்னா ஞானசம்பந்த பெருமான், அப்பர், சுந்தரர் இந்த மூணு பேரும் தமிழ்நாடு முழுக்க உள்ள சிவன் கோவில்களுக்கு போய் பதிகம் பாடினார்கள். நேரடியாக அவங்க போய் பதிகம் பாடின கோவில்களுக்கு பாடல் பெற்ற தலங்கள், தேவார பாடல் பெற்ற தலங்கள்னு பேர். இந்த கோவில்களுக்கெல்லாம் நீங்கள் போய் ஒரு பிரார்த்தனை வச்சிங்கன்னா, ஒரு வழிபாடு செஞ்சீங்கன்னா என்ன வேண்டுமோ அது நடக்கும். ஏன் அந்த கோவில்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அதுதான். என்கிட்ட ஜாதகம் பார்க்குற நிறைய பேர் வெளிநாட்டில இருந்து பேசுவாங்க. அம்மா, நாங்கள் வெளிநாட்டிலே பிறந்து வளர்ந்தவங்க, இங்கேயே செட்டில் ஆகிட்டோம், எங்களால் தமிழ்நாட்டுக்கு அந்த கோவிலுக்கெல்லாம் வரவே முடியாதே, என்ன பண்ணுறதுன்னு கேட்பாங்க. அவங்களுக்காக தான் பதிகம் பாடினாங்க. அந்த கோவிலில் நம்முடைய அருளாளர்கள் தேவார மூவர்கள் என்ன பதிகம் பாடுனாங்களோ அந்த பதிகத்தை சொன்னா அந்த கோவில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய அருள் கிடைக்கும். இப்போ திருவண்ணாமலைக்கு நேரில் வர முடியல, திருவண்ணாமலை பதிகம் இருக்குல்ல, தேவார பதிகம், அதை படிக்கணும். இப்படிதான் ஒரு கோவிலுக்கு நம்ம போக முடியலன்னா அந்த கோவிலில் பாடப்பெற்ற பதிகங்களை பாராயணம் பண்ணணும். சரி, தேவார வைப்பு தலம்னா என்ன தெரியுமா? ஞானசம்பந்த பெருமான், அப்பர், சுந்தரர் இவங்க நேரடியா ஒரு கோவிலுக்கு போய் பதிகம் பாடுனா அந்த கோவில்கள் பாடல் பெற்ற தலங்கள். அவங்க அந்த கோவிலுக்கு போகலை, ஆனா அந்த கோவிலை பத்தி இன்னொரு கோவில்ல பதிகம் பாடும்போது சொல்லியிருந்தாங்கன்னா அந்த கோவில்களுக்கு தேவார வைப்பு தலங்கள்னு பேரு. இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்களேன். திருச்சிக்கு வரார் ஞானசம்பந்த பெருமான், உதாரணத்துக்கு சொல்றேன். பக்கத்திலேயே லால்குடி இருக்கு. லால்குடியில உள்ள ஒரு கோவிலுக்கு நேர்ல போய் பதிகம் பாடாம அந்த கோவில்ல உள்ள சிவபெருமானை பத்தி, அந்த ஊர் சிவனை பத்தி திருச்சியில ஒரு கோவில்ல பாடினார்னா அந்த ஊருக்கு பேர், எந்த ஊருக்கு? லால்குடிக்கு பேர் தான், அந்த கோவிலுக்கு பேர் தான் தேவார வைப்புத்தலம்னு பேர். அப்படி தமிழ்நாட்டில் நிறைய தேவார பாடல் பெற்ற தலங்கள் மாதிரியே தேவார வைப்புத்தலங்கள்னு உண்டு. அதுல ஒரு கோவில் தான் புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் வட்டம் அங்க இருக்கக்கூடிய அன்னவாசல் என்கிற ஊர்.
இங்க சிவபெருமான் விருத்தபுரீஸ்வரர் என்கிற திருநாமத்தோடு அருள்பாலிக்கிறார். அம்பாளினுடைய திருநாமம் தர்ம சம்வர்தினி. இந்த அன்னவாசல் கோவிலுக்கு என்ன சிறப்பு தெரியுமா? ஏற்கனவே சக்தி பீடங்கள் பகுதியில் இதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு மங்கள சண்டிகை சக்தி பீடம் பற்றி சொல்லும்போது சொன்னேன். கஷ்டத்திலேயே பெரிய கஷ்டம் எதுன்னா சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறோன்னு சொல்கிறோம்ல, அதுதான் கஷ்டம். சாப்பாட்டுக்கு கஷ்டம் இல்லைன்னா அதெல்லாம் ஒரு கஷ்டமே கிடையாது, நம்ம அதுலேருந்து மீண்டு வந்துடலாம். எப்போ சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் இருக்கிறோமோ அதுதான் பெரிய கஷ்டம். சாப்பாடு மூணு நேரமும் கிடைச்சாவே உடம்புல தெம்பு இருக்கும், மனசுல தெம்பு இருக்கும். அடுத்து என்ன பண்றது, இந்த கஷ்டத்துலேருந்து எப்படி மீண்டு வர்றதுன்னு யோசிக்க முடியும். உழைக்கிறதுக்கு உடம்புல தெம்பு இருக்கும். ஆனால் சாப்பாட்டுக்கே வழி இல்லைன்னா ஜெயிக்கிறது கஷ்டம், மீள்றது கஷ்டம். அப்போ கஷ்டத்திலேயே பெரிய கஷ்டம் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறது. அந்த கஷ்டம் வராமல் இருக்கிறதுக்கு மங்கள சண்டிகை சக்தி பீடத்துக்கு போகணும் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? இந்த அன்னவாசல் கோவில் கூட அன்ன தரித்திரம் வராமல் இருப்பதற்காக நாம் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய கோவில். அதே மாதிரி யாருக்காவது கோபம் வந்துச்சுன்னா சாப்பாடை அப்படியே தட்டோட தூக்கி வீசுவாங்க, பார்த்துருக்கிறீங்களா? நீங்கள் யாராவது அது மாதிரிலாம் பண்ணுவீங்களா? கோபம் வந்துச்சுன்னா சாப்பாடு மேலே காம்போம், எனக்கு சாப்பாடு வேணாம் அப்படிம்போம். எப்பவுமே கோபம் வந்ததுன்னா அதை சாப்பாட்டில் காட்டக்கூடாது. சாப்பிட மாட்டேன்னு சொல்றது, சாப்பாடு தட்டை தூக்கி வீசி எறிகிறது, இப்படி யாராவது அன்னத்தை அவமானப்படுத்தி இருந்தால் அதுக்கு வந்து வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் இந்த கோவில். அன்ன தரித்திரம் ஏற்படும் வாழ்க்கையில. சாப்பாட்டுக்கு தரித்திரம் வந்தா, அன்ன தரித்திரம் வந்தா, சாப்பாட்டுக்கே கஷ்டன்ற நிலைமை வந்தா வாழ்க்கையில் மீள்வது கஷ்டம். அப்படி யாராவது சாப்பாட்டை அவமானப்படுத்தி இருந்தா அந்த தோஷம் நீங்குவதற்காக வந்து வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் தான் தேவார வைப்பு தலம். எங்க இருக்கு தெரியுமா? புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய அன்னவாசல். இங்க அப்பர் சுவாமிகள் இந்த கோவிலை பத்தி, இங்க இருக்கக்கூடிய கோவிலை பத்தி தேவார வைப்பு தலமாக வைத்து பாடியுள்ளார். யாருக்காவது வாய்ப்பு கிடைச்சதுன்னா நீங்க புதுக்கோட்டை பக்கம் போகும்போது ஒரு முறை போயிட்டு வாங்க. ரொம்ப அற்புதமான கோவில் இந்த கோவில். வாழ்க்கையில சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுகிற அந்த ஒரு தரித்திரமான வறுமையான நிலைமை யாருக்கும் வந்துடவே கூடாது. அதற்காக ஒரு முறை இந்த கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யுங்கள். இதே போல மீண்டும் தேவார பாடல் பெற்ற தலம் பற்றிய ஒரு செய்தியோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.